மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இப்போ மாசி மாதத்துல வரக்கூடிய காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பின் சிறப்புகள் என்ன, அந்த ஸ்டோரியோட சொல்லுங்க மேம். நீங்க அந்த ஸ்டோரி சொல்லும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும், கேட்க கேட்க ஆசையா இருக்கும்.
அப்புறம் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி டைமில் நோன்பு பண்ணுவாங்க. ஸோ இந்த காரடையான் நோன்பு உங்களுக்கு தெரியல, உங்கள் வீட்டில் வழக்கம் மாசி மாதம் முடிந்து சூரியன் வந்து மீனத்துக்குள்ளே போகிறார் இல்லையா? ஸோ மாசியும் பங்குனியும் கூடுகிற நேரம்தான் இந்த காரடையான் நோன்பு கொண்டாடுறது. இந்த காரடையான் நோன்பு எதற்காக கொண்டாடுகிறோம்? ஸோ எல்லாருமே பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்கு நல்ல ஒரு ஆயுள் இருக்கணும், பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்த விரதங்க முறை எல்லாமே ரொம்ப சிம்பிளுங்க. It's only நம்மளுடைய மனசில் அதை ஒரு பக்தியோடு நம்ம செய்யும் பொழுது பலன் நிச்சயமாக இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு மேம். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. மகா சிவராத்திரிக்கு நீங்கள் கொடுத்த பதிவு ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஓ அப்படியா?
ஆமாம், நிறைய பேர் பார்த்துருந்தாங்க மேம். லாஸ்ட் டைம் நம்ம எடுத்த வீடியோஸ் எல்லாம் நல்லா போச்சு, நிறைய பேரும் பார்த்துருந்தாங்க.
ஓ thank you. ஏன்னா எனக்கே நான் மங்களூர் போயிருந்தேன் ரீசெண்டாக. அங்கே நம்ம தமிழ் காரங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த நிறைய பேர் என்னை பார்த்துட்டு அவங்க சொன்னது எல்லாமே வந்து, மேடம் உங்களை நான் யூடியூப்பில் பார்க்குறேன் அப்படின்ட்டுன்னு. நான் யூடியூப்பில் கண்டென்ட் கொடுக்குறது இந்த ஒரு சேனலுக்கு மட்டும்தான், மற்றதெல்லாம் ராசி பலன் அந்த மாதிரி தான். ஸோ கனடாலேருந்து ஒரு அம்மா என்னை வந்து ஒரு மகாலட்சுமி டெம்பிளில் பார்த்தாங்க, அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு. ஸோ the moment they Shah என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஷாக்கு, நீங்கள் இந்த யூடியூப்பில் வர அஸ்ட்ராலஜர் தானேன்னாங்க. நான் அப்படி கம்முன்னு இருந்தேன். அப்புறம் சொன்னாங்க, மேடம் பதிவெல்லாம் நான் பார்க்குறேன்னு. ஸோ இங்கே மட்டும் இல்லாமல், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல், கடல் தாண்டி அதுவும் கனடாலேருந்தெல்லாம் வந்து என்னை நேரில் பார்க்கும்போது அவங்க சொல்லும்போது உண்மையிலேயே ஸ்ரீவித்யாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இந்த சேனலில் கிட்டத்தட்ட நான் முதல்ல எவ்வளோ வருஷம் ஸ்ரீவித்யா நான் பண்ணுறேன்,
நாலு வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு மேம்.
ஏன்னா கொரோனாக்கெல்லாம் முன்னாடியிலேருந்தே நம்ம பண்ணுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ma'am.
So எனக்கு ரொம்ப சந்தோஷம், இத்தனை வருட காலமும் நான் இந்த சேனலில் ஸ்ரீவித்யாவோட ட்ராவல் பண்ணி அண்ட் பெண்களுக்கான பதிவு நிறையா சொல்லி என்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்னை வந்து நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி ரொம்ப பெருமையாக பேசும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களும் இதை பார்க்குற மக்களும் நல்லா இருக்கணும், ஸ்ரீவித்யா சேனல் இன்னும் நல்லா வளரணும்.
Thank you ma'am, thank you so much. உங்களோட சப்போர்ட் எப்போவுமே வேணும் மேம்.
கண்டிப்பாக.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இப்போது மாசி மாதத்தில் வரக்கூடிய காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பின் சிறப்புகள் என்ன, அந்த ஸ்டோரியோட சொல்லுங்க மேம். நீங்கள் அந்த ஸ்டோரி சொல்லும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், கேட்க கேட்க ஆசையாக இருக்கும்.
அதான் இந்த காரடையான் நோன்பு நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது நான் மட்டும்தான் மஞ்சள் சரடு கட்டின்னு போவேன். என் கூட ரெண்டு மூணு பிராமன் கேர்ள்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் அந்த காரடையான் நோம்புங்கிறது பிராமின்ஸ் மட்டும்தான் இதை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போது நாயுடு, தெலுங்குஸு இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வந்து நோன்பு சரடு வந்து கட்டிப்பாங்க. அப்புறம் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி டைமில் நோன்பு பண்ணுவாங்க. ஸோ இந்த காரடையான் நோன்பு உங்களுக்கு தெரியல, உங்கள் வீட்டில் வழக்கம் இல்லைன்னா நீங்கள் பண்ணாதீங்க. ஐயோ நம்ம மேடம் ஒரு பதிவு போட்டாங்க, இதை கட்டினா உடனே மாங்கல்ய பலம் வந்து ஜாஸ்தியாகிடும், கணவருக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி ஒரு இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் இது வழக்கம் இல்லை அப்படின்னா பண்ணாதீங்க. ஏன்னா ஜென்ரலி இது வந்து பிராமின்ஸ் தான் இந்த காரடையான் நோன்பு வந்து பண்ணுவாங்க, சாவித்திரி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து வரலட்சுமி நோன்பு பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து காரடையான் நோன்பு வீட்டில் வழக்கம் கிடையாது, பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஜென்ரலாக ஒரு ஒரு இனத்தவரும் அந்த குலத்தவர் அவங்கவுங்க அந்த கணவன் நல்லா இருக்கிறதுக்கு அவங்க சம்பிரதாயத்தில் என்ன உண்டோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது தான். இந்த காரடையான் நோன்பு எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்ப மாதம், அதாவது மாசி மாதம் முடிந்து சூரியன் வந்து மீனத்துக்குள்ளே போகிறார் இல்லையா, ஸோ மாசியும் பங்குனியும் கூடுகிற நேரம்தான் இந்த காரடையான் நோன்பு கொண்டாடுறது வருஷா வருஷமே. அது டைமிங் மட்டும் மாறும். ஸோ அந்த டைம் வந்து பஞ்சாங்கத்தில் வந்து போட்டிருப்பாங்க எந்த டைமில் நம்ம காரடையான் நோன்பு பண்ணணும்னு. ஸோ இந்த வருடம் வந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு இந்த நோன்பு சரடு கட்டிக்கிறதுன்னு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த காரடையான் நோன்பு எதற்காக கொண்டாடுகிறோம்? ஸோ எல்லாருமே பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்கு நல்ல ஒரு ஆயுள் இருக்கணும், பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாலி சரடு மாற்றிப்பாங்க. மாசி சர மாசி மாதத்தில் இந்த தாலி வந்து மாற்றிக்கிறது அப்படின்னா பாசி போல படரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அந்த ஆயுள் விருத்தியை அதிகரிக்கும்னு. இது என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மாசி மாதத்தில் சூரியன் வந்து இந்த கும்பராசியில் இருக்கிறார் இல்லையா, சூரியன் வந்து கும்பராசியில் இருக்கிறது தான் மாசி மாதமே. இந்த மாசி மாதத்தில் அதிக சிறப்பு என்ன அப்படின்னா மகா சிவராத்திரி. ஸோ இந்த மகா சிவராத்திரியில் நம்ம சொல்கிறோம், இந்த மா அதாவது அமாவாசைக்கு வரக்கூடிய ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மகா சிவராத்திரி. ஸோ இந்த இந்த கிரகங்களினுடைய நிலையில் சூரியன் கும்ப மாதத்தில் இருக்கும் பொழுது ஒரு இந்த மாசி அமாவாசையில் குலதெய்வ பிரார்த்தனை செய்தாலோ, மாசி மகத்தில் குலதெய்வ பிரார்த்தனை செய்தாலோ, இந்த மாசி மாதத்தில் நம்ம வந்து கடலில் நீராடி வம்ச விருத்தி வேணும்னு சொல்லி நம்ம பாவங்கள் தீருவதற்கு இந்த மாசி மாதம் வந்து ரொம்ப உகந்த மாதம். அப்போது இந்த மாசியில் அந்த நம்மளுடைய தாலி சரடை மாற்றிக்கிறோம் அப்படின்னா கணவருக்கு வந்து ஒரு ஆயுள் பலம் நீடிக்கும், க பெண்களுக்கு வந்து ஒரு சுமங்கலி யோகம் இருக்கும் அப்படிங்கிறது மாசி மாதத்தினுடைய தனி சிறப்பு தான். ஸோ இது எப்போ இந்த காரடையான் நோன்பை வந்து ஏன் கொண்டாடுறாங்க? இந்த மீனமா, அதாவது சூரியன் மீனத்துக்குள் பிரவேசம் செய்யக்கூடிய அந்த நேரம், அதாவது கும்பமும் மீனமும் சேரக சேரக்கூடிய அந்த கால நேரத்தில் காரடையான் நோன்பு பண்ணுறாங்க. ஒரு நாட்டினுடைய இளவரசி அவள் வந்து சாவித்ரி சத்யவானை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. சத்யவானினுடைய பெற்றோர்களுக்கு வந்து கண் பார்வை வந்து போய்டுறது. இந்த கண் பார்வை போனதுக்கப்புறம் ராஜ்யமும் இழந்துடுறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் இந்த சத்யவான் தன்னுடைய பெற்றோர்களை அழைத்து கொண்டு தன் மனைவியையும் அழைத்து கொண்டு ஒரு காட்டில் வந்து வசிக்கிறாங்க. இந்த சாவித்ரி வந்து ஒரு பெரிய பதிவிரத்தை, ரொம்ப நேர்மையான ஒரு பெண்மணி. அப்போ அவள் என்ன பண்ணுறா, காமாட்சி அம்மனுக்கு பூஜை பண்ணுறா. அந்த காட்டுலேயே வந்து காமாட்சி அம்மனுக்கு அங்கே வந்து அவள் பூஜை பண்ணுறா. காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த காராமணி விதைகள் இருக்கு இல்லையா, அந்த காராமணி விதைகளை ஊற வைத்து அந்த அரிசி வெல்லம் இதை எல்லாத்தையும் இடித்து அதை நல்லா கலரி அதை வந்து பானையில் வேக வைத்து தேவிக்கு வந்து படைத்து அவளும் வந்து விரதம் இருக்கிறாள். ஸோ அவள் வந்து எப்படிப்பட்ட பதிவிரத்தை அப்படின்னா, அந்த கார அடை பண்ணுறாள், உப்பு கொழக்கட்டையும் பண்ணுறா, வெள்ளை கொழக்கட்டையும் பண்ணுறா. அரிசி மாவு வெல்லம் அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நெய் போட்டு நல்லா கலரி அதை வந்து ஆவியில் வச்சு எடுக்கிறா. அவள் வந்து தன்னுடைய கணவனை எந்த அளவுக்கு அவள் நேசித்து கணவனிடத்தில் எவ்வளோ உண்மையாக இருக்கான்னா, அந்த சூடாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அடையில் அவள் உரு அந்த வெண்ணெயை போடுறாள். அந்த வெண்ணெயை போட்டுட்டு அவள் என்ன மந்திரம் சொல்கிறான்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து வணங்கினேன், என் கணவனை பிரியாதிருக்க வரம் வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி தான் அவள் அந்த வடை அந்த கா நோன்பு அடைய வந்து அவள் தேவிக்கு வைக்கிறா. ஸோ இப்படி அவள் பல காலங்கள் அவள் வந்து ஒரு பதிவிரதையாக காமாட்சி அம்மனுக்கு அவள் நோன்பு இருந்து, அதுவும் என்ன இந்த மீனத்தில் சூரியன் செல்லக்கூடிய அந்த வேளையில் பூஜை பண்ணிட்டு வரா. அப்போது அவளுக்கு அவள் வந்து அவ்வளோ பதிவிரத்தையாக இருக்கிறனால அவளுக்கு தன் கணவன் சீக்கிரமே செத்து போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. அவன் செத்து போகிற நாளும் வந்துருச்சு. யம தர்மராஜன் வரான். இப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மானிட பிறவிகளுக்கு யமன் வந்து கண்ணில் தெரிய மாட்டார். ஆனால் சாவித்திரிக்கு யமன் வந்து கண்ணில் தெரிகிறார். பாசக்கயிறை போடுறாரு.
சத்தியவானை வந்து அவர் யமலோகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறார். சாவித்திரியும் பின்னாடியே போகிறா. அப்போ கொஞ்சம் தூரம் போன உடனே யமதர்மன் பார்க்குறான், ஒரு சாதாரண ஒரு மானிட பெண்ணுக்கு நம்ம வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டோம், அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அவள் பின்னாடியே அவள் யமலோகம் வரான்னா இவள் சாதாரண பெண் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவளோட வாக்குவாதம் எல்லாம் பண்ணுறது. எல்லா வாக்குவாதங்கள்லேயும் சாவித்திரி வந்து பேசி ஜெயிச்சிட்றா. ஸோ யமலோகம் வந்துடுத்து யமதர்மராஜன் சொல்கிறார் சாவித்திரி கிட்ட, இதற்கு மேல் நீ வந்து உள்ளே வர முடியாது, இது யமலோகம், நீ வெளியில் போ, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் உனக்கு உன் வரத்தை கொடுக்குறேன், ஆனால் நீ வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு. அப்போ அவள் சொல்கிறா, நான் பதிவிரத்தை, எனக்கு வந்து குழந்தைகள் வந்து வேணும், அதே மாதிரி என் மாமியார் மாமனாருக்கு கண் பார்வைகள் திரும்பி வேணும், என்னுடைய ராஜ்யத்தை திரும்பவும் எனக்கு வேணும். அப்போ யமதர்மன் சொல்கிறார், எடுத்த உயிரை திருப்பி தர முடியாது, அது தர்மம் அல்ல, நீ வேறு ஏதாவது கேளு அப்படின்னு. அப்போ இவ இதெல்லாம் கேட்குறா, எல்லாம் தந்தேன் தந்தேன்னு அவரும் கொடுத்துட்றார். அப்புறமா அவர் நின்றுட்டே இருக்கா, உனக்கு தான் எல்லாம் கொடுத்துட்டேனே, நீ எதுக்கு இன்னும் நிற்கிற, நீ இப்போ பூலோகத்திற்கு போ அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அவர் சொன்னால், நீங்கள் யம தர்மராஜன், தர்மத்தை கடைபிடிப்பவர், வரத்தையும் கொடுத்துட்டீங்க, நான் பதிவிரத்தை, எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்டேன், என் கணவர் இல்லாத நான் எப்படி எனக்கு குழந்தை வரத்தை நான் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. அப்புறம் தான் யமதர்மன் வந்து சாவித்திரியினுடைய புத்திசாலித்தனத்தை அவர் வந்து பார்க்குறாரு. அவர் வந்து நீ எவ்வளோ ஒரு பக்தி உனக்கு காமாட்சி அம்மனிடத்தில், அதனால் உனக்கு நான் வந்து உன் கணவரின் உயிரை திருப்பி தந்தேன்னு சொல்லி கணவரை திருப்பி தந்து ராஜ்யத்தையும் கொடுத்து அவங்களுடைய அந்த பெற்றோர்களுக்கும் கண் பார்வை வந்து பூலோகத்திற்கு அவ சத்தியவானை வந்து அவள் கூட்டின்னு வரா. ஸோ இப்படி தான் இந்த சாவித்திரி என்னுடைய கதை. இந்த நோன்பு அன்னைக்கு அந்த கதையை வந்து எல்லாருமே வந்து படிப்பாங்க. இந்த ச சத்யவான் சாவித்திரி கதையை வந்து படித்து நோன்பு நோற்பது எப்படி, நம்ம வீட்டில் வந்து எப்படி இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு, வெல்லம், இதை வந்து நம்ம மாவிளக்கு போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த இதை கலரிட்டு அந்த காராமணியை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். இந்த காராமணியை வந்து இது மஸ்ட்டு, காராமணியை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் அதை ஊற வச்சுட்டு இந்த அரிசி வெல்லத்தை வந்து நல்லா கலரிட்டு இந்த காராமணியும் அதில் போட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து அதை நல்லா வேக விடணும். வேக விட்டுட்டு இதில் சில பேர் உளுந்து போட்டு உப்பு கொழக்கட்டையும் வந்து பண்ணுவாங்க. இந்த வெள்ளை அடையை சுவாமிக்கு நெய்வேத்தியம் ரெண்டு வெத்தலை பாக்கு மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு கல்யாணமானவங்க திருமங்கல்ய சரடு ப்ளஸ் இந்த நோன்பு கயிறு இதெல்லாம் சுவாமிகிட்ட வந்து வச்சு சுவாமியை வணங்கி கணவரிடத்தில் கொடுத்து அந்த மஞ்சள் கயிறை வந்து கட்டிட்டு நோன்பு கயிறை வந்து கையிலையும், கல்யாணம் ஆகாதவங்க வந்து நோன்பு கயிறை இடது கையில் வந்து கட்டிப்பாங்க. இதுதான் வந்து இந்த காரடையான் நோன்பு. ரொம்ப சிம்பிளான ஒரு விரதம் தான். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவரை பிரியாதிருக்க வரம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த முக்கியமான மந்திரம். ஸோ இதை வந்து சொல்லி பெண்கள் எல்லாருமே வந்து திருமங்கல்ய சரடு வந்து கட்டிப்பாங்க. திருமணமானவர்கள், ஆகாதவர்கள் வந்து கையில் வந்து அந்த நோன்பு சரடை மட்டும் வந்து கட்டிப்பாங்க. ஸோ இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது மாசி மாதத்தினுடைய கடைசி நாள், பங்குனியில் எப்போ பிறக்கிறதோ அந்த கூடும் சமயத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டு கணவனின் ஆயுள் நீடிக்கவும், அவன் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தில் எல்லா வளங்களும் வரணும் அப்படிங்கிறதான் அன்றைக்கி காமாட்சி அம்மனை கௌரியை வந்து மானசீகமாக பெண்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த நாளில் இந்த சத்யவான் சாவித்திரி கதையை படிப்பது அப்படிங்கிறது நமக்கு பாரம்பரியமாக வரக்கூடிய ஒன்று. இந்த நோன்பு நீங்கள் பண்ணாட்டாலும் தப்பே இல்லைங்க. இது இப்போ நமக்கு இந்த மாசி மாதத்தில் காரடையான் நோன்பு வருது அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவு நம்ம போடுறோம். ஐயோ இது நமக்கு வழக்கமே இல்லையே, இதை நம்ம புதுசாக ஆரம்பிக்கலாமா, இதை எப்படி செய்யணும், இந்த காரடையை வந்து நமக்கு பண்ண தெரியாதே, நமக்கு இந்த ஸ்லோகம் தெரியாதே, இந்த பயமே வேண்டாம். இதை கண்டிப்பாக செய்யணும். இதை செய்யலைன்னா நம்ம வீட்டுக்காருக்கு வந்து ஆரோக்கியமோ இல்லை ஆயுளோ குறையும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து தீபாவளி சமயத்தில் கௌரி நோன்பு எடுக்கிறீங்க, இல்லை வரலட்சுமி விரதம் போது வரலட்சுமி நோன்பு எடுக்கிறீங்கன்னா அதுவே போதுமானது. வருடத்தில் ஒரே ஒரு வாட்டி கணவருடைய ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும் நம்ம சம்பிரதாயத்தில் சொன்ன மாதிரி ஒரு சாங்கியத்தை நம்ம செய்கிறோம், அவ்வளோதானே தவிர நீ இதை பண்ணலைன்னா உனக்கு வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு உயிருக்கு ஆபத்து, நீங்கள் விரதம் இல்லைன்னா உங்களுக்கு இது இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காரடையான் நோம்பில் ரொம்ப, அதாவது கணவர் மேலே அதிகமான பிரியம், அதிகமான பக்தி இதெல்லாம் இருக்கிறவங்க காலையில் சூரிய உதயத்துலேருந்து சாப்பிட மாட்டாங்க. எந்த டைமுக்கு இந்த நோன்பு நோக்கிறோமோ சாமி கும்பிட்டுட்டு இந்த அடையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் உணவு வந்து அருந்துவார்கள். இதுவும் மஸ்டே கிடையாது. உங்களுக்கு சாப்பிட்ணும், உங்களுக்கு ஹெல்த்து பெனிஃபிட்ஸு, ஹெல்த் வந்து நல்லா இல்லை, சுகர் பேஷண்ட்ஸ் நீங்கள் அப்படின்னா தாராளமாக காலையில் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் இந்த அடை செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்றதுல தப்பே கிடையாது. காரடையான் நோன்பு என்பது மாசி மாதத்தினுடைய கடைசி நாளில் பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய அந்த கூடும் சமயத்தில், மாசி முடிந்து பங்குனி கூடும் சமயத்தில் காரை அடையான் நோன்பை வந்து நாம் கொண்டாடுகிறோம். ஸோ இந்த வருடம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் ஐந்து முப்பது மணிக்கு காரடையான் நோன்பை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறது நல்லது.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். நான் அந்த ஸ்டோரிக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வருஷம் வருஷம் நீங்க அதை சொல்றத நான் ரொம்ப கேட்பேன் ரசிச்சு.
அது
எப்படி நான் எனக்கு வந்து ஒரு இமேஜினேஷனே இருக்கும், சாவித்திரி போற மாதிரி அந்த மாதிரி எனக்கு தோணும்.
சூப்பர், thank you.
சூப்பரா இருந்தது மேம் இந்த ஸ்டோரி.
நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சுவாமி சன்னதியில் ஒரு தட்டில் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், இந்த கொழக்கட்டை காரடைன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வெள்ளை அடை, உப்படை எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பண்ணலாம். அடை பண்ணுற வழக்கம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, வெறும் வெத்தலை, பாக்கு, பழம், இந்த நோன்பு சரடெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. ஸோ நம்மளுடைய இந்த விரதங்க முறை எல்லாமே ரொம்ப சிம்பிளுங்க. It's only நம்மளுடைய மனசில் அதை ஒரு பக்தியோடு நம்ம செய்யும் பொழுது பலன் நிச்சயமாக இருக்கும்.
கண்டிப்பா மேம், அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
தன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.